பகவத்கீதை 4ஆம் அத்தியாயம் பதம் 22. யத்ருட்சா லாப சந்துஷ்டோ யத்ருட்சா லாப சந்துஷ்டோ துவந்த அதிதோ விமத்சரக துவந்த்வா அதிதோ விமத்சரக சமசித்தாவ் அசித்தௌ ச சமகசித்தாவ் அசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே கிருத்வாபி ந நிபத்யதே. தானாக வாய்ப்பதில் திருப்தியுடனும் இருமைகளில் ஒருமையாக இருப்பவனும் வருவதில் உற்சாகமும் போவதில் சோர்வும் அடையாமல் இருப்பவனும் பொறாமையற்றவனுமான ஒருவன் எந்த செயலை செய்தாலும் செயலுக்கான பந்தத்தில் அவன் சிக்குவதில்லை. நாலாவது அத்தியாயம் செயலில் துறவு, கர்ம சந்நியாச யோகம். உலகத்தில் செயல்படாமல் யாரும் இருக்க முடியாது. தூங்குறது கூட ஒரு செயல்தான். ஆனால் எந்த செயலை செய்தாலும் அதுக்கு ஒரு எதிர்வினை உண்டு, அதுக்கு ஒரு ரிசல்ட் உண்டு. அந்த ரிசல்ட்டுக்கு அவங்க கட்டுப்பட்டு ஆகணும், வேறு வழி இல்லை. எப்படி உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு செயல்னால் அதோடைய பலன் எதுவோ அதுக்கு அந்த செய்தவர் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் இதில் விடுபடும் மனப்பாங்கில் செயல்பட முடியும் அப்படிங்கிறத கிருஷ்ணர் சொல்கிறார். அவனுக்கு ரொம்ப அது இதுன்னு படாத பாடுபட்டு முயற்சிக்கிறது இல்லை, தானாக வர்றது எதுவோ அமைகிறதோ அதில் ஒரு திருப்தி. அடுத்து இருமைகளில் ஒருமை அப்படின்னா சுகம் வரும்போது உற்சாகப்படுறது, துக்கம் வரும்போது சோர்ந்து போகிறது. இப்படி ரெட்டை இருக்குது, ரெண்டு இருக்குது. சுக துக்கம், இருள் வெளிச்சம், நல்லது கெட்டது, இப்படிலாம் இருக்குது. இதில் அனுகூலம் எதுவோ அதில் சந்தோஷமாக இருப்பாங்க, அனுகூலம் இல்லாட்டி துக்கமாக இருக்காங்க. இந்த இருமைகளில் ஒருமையான்னா அதாவது எந்த பாதிப்பும் இல்லாமல். ரொம்ப காலேஜ் பசங்கள்லாம் டூர் போகிறாங்கன்னா வேனில் ஆட்டம் போடுவாங்க, அந்த மாதிரி ஓவராக ஆட்டம் போடலை. நஷ்டம் வரும்போதும் பகவானுடைய திட்டம் அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்கிறாங்க. அந்த ஒரே சமநிலையில் மனசு இருக்குது. அப்படிப்பட்டவங்க அந்த செயல்படுற விதத்தை வந்து பகவான் சொல்கிறார். அடுத்து மூணாவது வந்து பொறாமையிலிருந்து விடுபட்டவங்க அப்படிங்கிறார். பொறாமை தான் ஆத்மாவையும் உடலையும் இணைக்கிற பாலம் அது. அதை கூர்ந்து பார்த்தா அது பல தினுசில் இருக்கும். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் படுற பொறாமை இது குறிக்காது. உள்ளுக்குள்ளே படுற பொறாமை இது. உள்ளுக்குள்ளே நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் கிருஷ்ணர் உள்ளே இருக்கிறார். அவரை புரிஞ்சிக்காம நான் தான் எல்லாம் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு புரிதலில் இருக்கிறதுக்கு பொறாமன் பேர். தப்பான ஏகோ அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அதிலிருந்து விடுபட்டிருக்கிறவன் இந்த மாதிரி மனப்பாங்கு வந்து ஒருத்தர் செயல்பட்டால் அவரை நிச்சயமாக செயல் வந்து பந்தப்படுத்தாது அப்படிங்கிறார். அதுதான் அதில் உள்ள அர்த்தம். பொதுவாக நமக்கு கீதையில் வந்து நவத்வாரம், 9 வாசல்கள் இருக்குது உடம்புல அப்படின்னு சொல்லி வருது. கடோபனிஷத்தில் 11 வாசல் சொல்லப்பட்டிருக்கு. வாசல் அப்படின்னாலே அது 2 உபயோகம் இருக்குது. உள்ளேயும் போய்க்கலாம், வெளியேயும் போய்க்கலாம். இப்போ நமக்கு அனுபவம் பூரா வெளிப்போக்கு மட்டும்தான் இருக்குது, அகப்பார்வை இல்லை. உள்ள நம்ம இன்னும் பார்க்கலை. அந்த உள்பார்வை, அந்த பார்வை வந்துட்டுதுன்னா அப்போ தெரியும். அந்த மாதிரி உள்ள கவனிக்கிற போது எப்படின்னா, இப்போ கண் தெரியாதவங்களுக்கு நல்லா பாடுற திறமை இருக்கும், நல்லா இசைக்கிற திறமை இருக்கும். அப்போ மனதுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் இறைவன் உள்ளே இருக்கிறார், அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக தரப்பட்டது. ஆனால் அந்த ஆற்றல் வந்து 5 விதமாக ஒழுகிறது. கண் மூலமாக, காது மூலமாக, மூக்கு மூலமாக, நாக்கு மூலமாக, தோல் மூலமாக அந்த ஆற்றலெல்லாம் வெளியே கொட்டப்படுது. இப்போ கண்ணுக்கு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். மூக்குக்கு 20, காதுக்கு 30, இப்படி ஒரு கணக்கு வச்சுக்கலாம். இதை கண்ணை க்ளோஸ் பண்ணிட்டா அதுக்குள்ளே 30 வந்து மற்ற புலன்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்பீடு அது ஒரு குருடனாக இருக்கிறவனுக்கு அந்த வேகம் மற்றதுகளில் அங்கே வந்து இணைஞ்சிக்கிடும்.
அப்போ வெளியே போகிறதையே ஒன்றை க்ளோஸ் பண்ணால் மற்றதுக்கு பலம் கிடைக்குது. அப்போ அஞ்சையுமே உள்முகமாக திருப்பிட்டா எவ்வளோ வேகமாக ஒருத்தர் தன்னை உணர முடியும் அப்படிங்கிறது கருத்து. ரொம்ப வேகமாக உணர்ந்துக்கலாம், தன்னை உணரலாம், உலகத்தை புரிஞ்சிக்கலாம், அடுத்து இறைவனையும் புரிஞ்சிக்கலாம். அது மாதிரி இந்த வாசல் உள்முகமாக போகணும். அந்த வாசலில் எல்லாருக்கும் வெளியே போகிறதுல தான் அனுபவம் இருக்குது. உள்பக்கமாக யாரும் பார்க்கலை, போகலை. ஆனால் ரெண்டுக்கும் தான் அந்த வாசல் தரப்பட்டிருக்கு. அப்படி உள்ள அவனுக்கு ஒரு பார்வை ஒரு வேளை கிடைக்குதுன்னா எப்போ கிடைக்கும்னா, இந்த மாதிரி வாழ்ந்தா, அதாவது இதயத்தில் இந்த உபநிஷத்துடைய அர்த்தம் என்னன்னா, இறைவன் தான் எல்லாமா ஆகி இருக்கிறார், அவரே தன்னை வியாபகம் பண்ணிக்கிட்டார், எல்லாமா ஆகிட்டார். அடுத்து அந்த எல்லாத்துக்கும் அவரே எஜமானனாகவும் இருக்கிறார். அப்போ அந்த உள்முகமாக நாம் பார்க்கும்போது கிருஷ்ணருடைய அந்த தன்மைகள் தெரிய வருது. அவர் தான் யஜ்ஞமான், எஜமான், யஜ்ஞபதி. யஜ்ஞங்கிற சப்தம் தான் யஜ அப்படின்னு ஆச்சு. யஜ்ஞபதி, ஸ்ரீபதி, ஸ்ரீயபதி, நிறையா அவருக்கு அந்த பேர்லாம் உண்டு. துவாரகாபதி, மத்ராபதி. கிருஷ்ணரை எந்த கோணத்துலையும் நாம் பார்த்து ரசிக்கலாம். முருகன் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருப்பார், நமக்கு ஒரு அடையாளம் வந்துடும். பிள்ளையார்னா இப்படி தான் இருப்பார், ராமர் இப்படி தான் இருப்பார், துர்கா இப்படி தான் இருப்பாங்க. எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அடையாளம் தான். அந்த அடையாளம் மாறி இருந்தால் டவுட் ஆயிரும். ஒருத்தர் நரசிம்மர் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி சிலை செய்திருந்தார். பார்க்குறவங்களுக்கு நரசிம்மருக்கு இப்படி வாய்ப்பு இல்லையே அப்படின்னு தோணுது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இப்படி தான் இருப்பாங்கன்னு. ஆனால் கிருஷ்ணர் மட்டும்தான் எப்படியும் இருக்கிறார். அதனால் அவர் தான் எஜமான். குறிப்பிட்ட முறையிலே இருந்தால் அவங்க அந்த முறைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. கிருஷ்ணர் அப்படி இல்லை. அவரை நாம் எந்த போஸ்லையும் நாம் வணங்குறோம், எந்த ரூபத்தில் எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் கிருஷ்ணர் தான்.
இப்போ இயேசுநாதர் இருக்காருன்னு வச்சுக்கலாம், அவரை சுற்றி நிறையா பெண்கள் நிற்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ண முடியாது, எடுபடாமல் போயிடும். ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் குறிப்பிட்ட நோக்கம்தான் இருக்குது, பரோபகாரம் இல்லை. அப்போ வேற மாதிரி அவங்கள நாம் கற்பனை பண்ண முடியல. ஆனால் கிருஷ்ணரை நாம் எப்படினாலும் கற்பனை பண்ணலாம். அவர் பயந்து ஓட்டுற மாதிரி ஓட்டுறார். யசோதா துரத்தும் போது மேலேருந்து நாரதர் பார்க்குறார். ஓடும்போது திரும்பி திரும்பி பார்க்குறார், அம்மா எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க அப்படின்னு. அவள் தலையில் இருந்த சீப்பு கீழே விழுந்துருச்சு, மர சீப்பு சொருகி இருந்தது. ஏதோ ஒரு அலங்காரம் ஒன்று இருந்துச்சு தலையில், அந்த பூவெல்லாம் கீழே விழுந்துட்டு மூச்சு வாங்குது ஓடி ஓடி. இவர் பயந்துக்கிட்டே ஓடுறதுனால இவருக்கும் முகத்தில் வேர்க்குது, கிருஷ்ணருக்கும் வேர்த்து கழுத்தில் அப்படியே வடியுது வேர்வையெல்லாம். அப்போ அந்த கண்மையும் கரைஞ்சி கழுத்துக்கு போகுது. இதையெல்லாம் நாரதர் மேலேருந்து பார்க்குறார். இந்த தோற்றத்தையும் நாம் வணங்குறோம். கோபியர்கள் வாராங்களா அப்படின்னு எட்டி பார்த்துக்கிட்டே வெண்ணெய் குனிஞ்சு பார்த்துட்டு வெண்ணப்பானை கவுந்து கிடக்கு, அதுக்கிட்ட நிற்கிற மாதிரியும் பல பேர் பூஜை அறையில் வச்சுருக்கிறாங்க. இதே பாணியில் வேற யாரையும் நாம் கற்பனை பண்ண முடியாது. அப்போது எஜமான்னா அப்படி இருக்கணும். அவர் தான் எல்லாமா இருக்கிறார், சுதந்திரமானவர், முழுக்க முழுக்க அவருடைய சங்கல்பந்தான் உலகத்தில் நடக்கும். அவருக்கு அந்நியமாக எதுவும் கிடையாது. ஆத்மாவுக்கு அந்த பரமாத்மா மட்டும்தான் கனெக்ஷன், மற்ற எல்லாம் அந்நியம்தான். அதனால் அது ஒட்டாது. அப்போது இந்த மாதிரி ஒருத்தர் உள்முகமாக பார்க்கிற போது, உள்ளே பார்க்கிற போது அங்கே இறைவனுடைய தன்மைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. அதாவது ஆன்மாவுக்குள்ள தன்மைகள் கொஞ்சம் கிளிக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அது நித்தியமானது, அறிவுபூர்வமானது, ஆனந்தத்துக்கு சொந்தமானது, இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா ஏன் இந்த மூணும் அதுக்கு வந்தது? இந்த மூணுக்கும் அப்போ வேற யாரோ ஒருத்தர் இருக்கிறாங்க, அவர்கிட்ட இருந்து இது இவருக்கு வந்தது.
சுய சம்பாத்தியம் இல்லை, அதுக்கு சுபாவத்தில் இருக்குது. ஆனால் எப்படி வந்ததுன்னு பார்த்தா இறைவனுடைய தன்மை அப்படி அந்த ஆத்மாவுக்கு இருக்குது. கடவுள்கிட்ட பிரம்மாண்டமாக இருக்குது, இங்கே ஒரு சின்ன பிண்டமாட்டம் இருக்குது. அண்டம் பிண்டம்ங்கிறாங்களே அப்படி. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு பக்தன் வந்து அதை புரிஞ்சுக்கிறான். கிருஷ்ணர் வந்து எல்லாத்துலேயும் இருக்கிறார், எல்லாமாகவும் இருக்கிறார். அதனால் அவர் தான் எஜமான், நான் எஜமான் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். இதயத்தில் ஒரு சிம்மாசனம் இருக்குது, இதய கமலம்னு பேர். அந்த இடத்துல தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் கீதையில் சொல்கிறார். எல்லா ஜீவர்களும் இதயத்திலையும் நான் தான் அமர்ந்து அவங்களுடைய வழிப்பயணத்தை நடத்தி வைக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் தான் இதயவாசி, இதய தெய்வம். வேற யாரும் இதய தெய்வம் கிடையாது. சாதாரணமாக பக்தி பண்ணுறவங்களுக்கு இதய தெய்வம். அவர் விரும்புகிற மாதிரி வாழ்ந்துட்டா இதய நாயகன் ஆயிடுறார். அப்போது இதெல்லாம் புரியும் போது அவங்க தாமாகவே செயல்ல இருந்து, செயல் விளைவுல இருந்து விடுபட்டவங்களாக மாறிடுறாங்க, புரிஞ்சுக்கிட்டவங்க. அதைத்தான் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறார். பொறாமைங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு கம்பெனியில் முதலாளியுடைய அறை இருக்குது, எஜமான் அறை ரூம் இருக்குது. வேலைக்காரன் அதை பெருக்க போகிறான், பெருக்கி துடைக்கணும். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காரணும்னு தோணுது, யாரும் இல்லை. அப்போ அந்த முதலாளி சீட்டில், அந்த ரோலிங் சேரில் கொஞ்சம் உட்காந்து பார்க்குறான் அப்படி. இதுதான் இதய சிம்மாசனத்தில் நான் தான் இருக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்லும்போது அந்த இடத்துல நம்முடைய அபிமானத்தை உட்கார வச்சிடுறோம். நான் தான் இது, நான் தான் உள்ளே இருக்கிறேன், நான் தான் அந்த உயிர் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ என்ன ஆகுது, அங்கே கிருஷ்ணர் பொருட்படுத்தப்படலை. கிருஷ்ணரால் தான் உயிர், ஆனால் நான் தான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம ஸ்கூலில் லீவ் லெட்டர் எழுதும்போது எனக்கு உடல் நலம் சரியில்லாததால் அப்படிங்கிறோம். என்னுடைய உடல் நலம் சரியில்லாததால் விடுமுறை தரும்படிங்கிறோம். என்னுடைய உடல் அப்படின்னு தான் சொல்கிறோம், நான் சரியில்லாததால் அப்படின்னு சொல்லலை.
நான் ஒரு பேனா வச்சுருக்கிறேன், இது என்னுடைய பேனா அப்படின்னு சொல்வேன். நான் ஒரு பை வச்சுருக்கேன், இது என்னுடைய பை அப்படின்னு சொல்கிறேன். நான் பை, நான் பேனா, இப்படி சொல்ல மாட்டோம். அப்போ நான் வேற, அதோடைய உடையங்கிறது வேற. இங்கே கீதையில் கிருஷ்ணன் சொல்றார், எல்லாருக்குள்ளேயும் நான் ஒரு உணர்வு இருக்க, அது நான் தான் அப்படிங்கிறார். அந்த நான் நான் தான். அதை தெரிஞ்சுக்கிறதுனால தான் அதுக்கு ஞானம்னு பேர் வந்தது. நான் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டாலே அதுதான் ஞானம். அது தெரிஞ்சதும் முதல் வெளிப்பாடு பணிவு வரும். அந்த ஜீவன்கிட்ட ஹம்பிள்னஸ், பணிவு உண்டாகும். அப்போது அந்த உள்முகமாக பார்க்கிற போது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புரிகிற போது அவனுக்கு இந்த உலகியல் ஆட்டப்பாட்டங்கள்லாம் அவனை பாதிக்கிறது இல்லை. அதுதான் அந்த சுலோகத்தை சொல்கிறார். அவனுக்கு ஏதாவது வரும்போது அதனால் உற்சாகப்பட்டான், இல்லை எதையாவது இழக்கும்போது இடிஞ்சு போய் உட்கார்ந்தான் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் பகவான் சித்தம், அவர் நடத்துகிறார் அப்படிங்கிற ஒரு நினப்பில் அசராமல் இருப்பான் அப்படிங்கிறார். அப்படி இருந்துட்டா அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போ மற்ற ஜீவர்களுக்கெல்லாம் மறைமுகமாக அந்த நான்கிற பிளாட்ஃபார்ம்லேயே அவங்க வாழ்கிறதுனால அது ஒரு விதமான பொறாமை தான் அது. அதாவது கடவுளுக்கு முழுக்க முழுக்க தன்னுடைய இதயத்தை அவங்க தரலை. அவங்க தரலைன்னா ஏன் தரலை? அவங்களுக்கு அதை பற்றி அவங்க நினச்சா யோசிக்கலாம், யோசிக்க விருப்பம் இல்லை. யாராவது சொன்னாலும் அதை செய்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அது பொறாமை தானே அது. அப்புறம் நான் என்ன ஆகிறது, என்ன அங்கே கொடுத்துட்டா அப்புறம் நான் என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு பயம் வருது. இது தப்பான புரிதல். எஜமானனோட முதலாளி கூட நம்ம 24 மணி நேரமாக இருக்க முடியுதுன்னா அது ஒரு சந்தோஷமான செய்தி தானே. உலகத்தில் உள்ள எஜமானலாம் எப்படின்னா, எவ்வளவு வேலை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கூலியை கொடுத்து இன்னும் ஜாஸ்தி அடிமையாக்குவார். கிருஷ்ணர் அப்படி இல்லை, அந்த கூலியை கட் பண்ணிடுவார்.
கர்ம விளைவுகளை கட் பண்ணிட்டு சுதந்திரமானவன் ஆக்கிடுறார். கட்டுப்பட்டு இருக்கிறது வசத்தியா, விடுபட்டு இருக்கிறது வசத்தியான்னு நாம் கண்டுபிடிச்சிக்கலாம், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண உணர்வு விடுபடுத்தும், மற்ற உணர்வுகளெல்லாம் பந்தப்படுத்தும். இதை நாம் பார்க்கிறோம். ரண்யன் ரண்யாட்சன் அசுரர்கள் தான். விஷ்ணு வராக ரூபத்தில் போய் ரண்யாட்சனை வதம் பண்ணார். நரசிம்மரா ரண்யகசிப வதம் பண்ணுறார். ஆனால் முடிவு யார் கொடுத்தா? கிருஷ்ணர் தான் கொடுக்குறார். அதுக்கடுத்து அவங்களுக்கு ஜென்மா இல்லை, அதோட முடிஞ்சு போச்சு. அதனால தான் அவருக்கு முகுந்தன் பேர். முகுந்தன்னா முடிவுரை பண்ணுறவர், முக்தி தருபவர், விடுபடுத்துபவர். மற்றவங்க அந்த பொறுப்பில் இருக்கலை, கிருஷ்ணர் தான் அதில் இருக்கிறார். அதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம் அவர் எஜமான் அப்படிங்கிறது. ஒரு எஜமான் நினச்சா நமக்கு லீவு தரலாம், போனஸ் தரலாம், அவருடைய சுதந்திரம் அது. அது மாதிரி கிருஷ்ணர் அவர் நினச்சா நம்மளை ஆன்மீக உலகமாக, உலக பக்கமாக ஈடுபாடு உண்டாக்கி விடலாம் கிருஷ்ணர் நினச்சா. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது, நான் அதுக்குள்ளே ஏக்கத்தோடு இருக்கணும், இறை நாட்டத்தோடு இருக்கணும். உங்களுக்கு பசிக்காத போது நான் எவ்வளோ விருந்து தந்தாலும் நான் அப்புறம் சாப்பிட்றேன், எனக்கு பசி இல்லை, நாளைக்கு சாப்பிட்றேன், ரகசியமாக பின்னாடி கொண்டு போய் கொட்டிடுவாங்க சில பேர் சாப்பாட்டை. ஏன்னா பசி இல்லை. அப்போ பசி அந்த மாதிரி கிருஷ்ணர் மேலே ஒரு பசி உண்டாகணும், அன்பு பசி வரணும். அப்படி அந்த மாதிரி வந்ததுன்னா அப்போ அது டேஸ்ட்டாக இருக்கும். பசி இருக்கிற போது வெறும் அவல் கூட ருசியாக இருக்கும். பசியே இல்லை அந்த நேரம் ஐஸ்கிரீம் கொடுத்தா கூட சாப்பிட தோணாது. அதே பொருள் தான், ஆனால் மனபாவனை வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒரு விஷயம் சந்தோஷம் தரணும்னா எந்த சூழ்நிலையும் அது சந்தோஷம் தரணும். அப்போ தான் அந்த விஷயம் நித்தியமானதுன்னு அர்த்தம். எந்த சூழலையும் கிருஷ்ணர் மேலே கோபம் வரக்கூடாது, கிருஷ்ணரை உதறக்கூடாது.
பகவான் என்ன செய்கிறாரோ அதை நான் ஏற்றுக்கிறேன், அந்த மனசுக்கு வரணும். அப்படி வரணும். அப்படி வந்தாச்சுதுன்னா அவங்க உலகத்தில் எவ்வளவு செயல்பட்டாலும் அவங்க கர்ம சன்னியாசி தான் அப்படிங்கிறார். அதான் அந்த அத்தியாயம், 4வது அத்தியாயம். நாளெல்லாம் பாடுபட்டால் கூட கிருஷ்ணர் மையமாக இருக்கும்போது அந்த பாடுகள் வந்து உங்களை துன்புறுத்தாது. உங்களுக்கு சில நிர்பந்தம் இருக்கலாம், ஆனால் பகவான் திட்டம் நமக்கு தெரில. அவர் நினச்சாச்சுதுன்னா எவ்வளோ பெரிய சிக்கலுக்கும் தீர்வு உண்டு. நமக்கு தான் அது சிக்கல், இறைவனுக்கு அது கஷ்டமே கிடையாது. நீங்கள் இங்கேருந்து அயோத்தி போகணுன்னா கஷ்டம்தான். ஒரு வாரம் ஓய்வு கிடைக்கணும். நடந்து போனால் 2 மாதம் ஆகும். மாட்டு வண்டியில் போனால் 1.5 மாதம் ஆகலாம். காசிக்கு அப்படி தான் போனாங்க முந்தி. ட்ரெயினில் போனால் 3 நாள் ஆகுது. ஃப்ளைட்டில் போனால் 2 மணி நேரத்தில் போயிடலாம். இதெல்லாம் கஷ்டம் இருக்குது. 2 மணி நேரம், 2 நாள், 26 மணி நேரம், 72 மணி நேரம், இப்படிலாம் கஷ்டம் இருக்குது. அயோத்தியில் போய் ராமரை பார்த்துட்டு வரணும். ஆனால் ராமரே உங்களை பார்க்கணும்னு நினச்சா அவருக்கு ஃப்ளைட் வேண்டாம், ட்ரெயின் வேண்டாம், மாட்டு வண்டி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அந்த நிமிஷமே வர முடியும். அதனால தான் அவர் வந்து சுதந்திரமானவர், அதுக்கு எஜமானவர், சுதந்திரத்துக்கு எஜமான். நமக்கு அப்படி இல்லை. அவருடைய திட்டம் வந்து எதையும் சுலபமாக்கிறோம். ஒருத்தர் அவர் தேர்ந்தெடுத்துட்டா அடுத்து அவருக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அதை மீறி கஷ்டம் நமக்கு தெரியுதுன்னா அது நம்முடைய அறியாமை. அது கிருஷ்ணருக்கு அதில் சம்மந்தம் இருக்காது, பகவானுக்கு அதில் சம்மந்தம் இல்லை. பல மகாபாரதத்தில் அதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அப்படி நாமளாக ஏதாவது ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்போம். அதுதானே இருக்குது எங்கே பார்த்தாலும். காலையில் கூட ஒரு இது கதை சொல்லியிருந்தேன். ஒருத்தி கிராமத்துக்கு புதுசாக வந்தா, ஒரு கிராமத்துக்கு. அவள் கோழி வளர்த்தா. இப்போ காலையிலே சேவல் கூவும்போது எல்லாரும் சந்தோஷமாக எந்திரிச்சு அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க.
ஒரு பிரச்சனை வரும்போது ஊருக்காரங்களோட அவள் சண்டை போட்டா. சரி, நீ எந்த ஊர்லேருந்து வந்தியோ அங்கே போ அப்படின்ட்டாங்க. அவள் போயிட்டா. போயிட்டு அங்கே போய் நினைக்கா, இவங்கெல்லாம் எப்படி காலையில் எந்திரிக்காங்கன்னு பார்க்கலாம், நான் என்னுடைய சேவல் கூவுன பிறகு தான் இவங்கெல்லாம் எந்திரிச்சாங்க, இனி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், இனி அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கா. இது அவளுடைய நினப்பு. அது நிறையா காரியங்கள் இருக்கும். நான் இருந்தால் அது நடந்துடும், நான் இருந்தால் இப்படி நடந்துடும், அப்படி நடந்துடும், இப்படிலாம் நமக்கு மனசு வந்து உள்ளே தூண்டிக்கிட்டே இருக்கும். எல்லாம் அது பாட்டுக்கு அது அது பாட்டுக்கு நடக்குது. ஆனால் உள்ளே நம்மளை அப்படி பொருத்தி வைக்கிறோம், உள்ளே கொண்டு நம்மளை இணைக்கிறோம். அப்போது நானும் அதில் ஒருத்தர் அப்படின்னு ஆயிரும். உண்மையிலேயே ஆத்ம தளத்துக்கு வந்துட்டால் செயல்களெல்லாம் அது தனியாக போயிடும். அப்படியெல்லாம் பல பிளாட்ஃபார்மை வந்து கிருஷ்ணர் விவரிக்கிறார், பின்னாடி சொல்கிறார். இப்போ ஸ்லோகத்தோடைய கருத்து என்னென்னா, இறைவனுக்கு பிரியமானபடி நம்ம வாழ்க்கையை வச்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா பந்தம் இருக்காது அப்படிங்கிறது கருத்து. ஹரே கிருஷ்ணா.